ஒரு சிறிய கிராமத்தில் குமார் என்ற ஒருத்தர் வாழ்ந்து வந்தார். அவருக்கு ஒரு சிறிய மகனுண்டு. அவன் பெயர் அன்பு. அன்பு மிகவும் நல்லவன், இயற்கையை நேசிப்பவன். தன் வீட்டின் பின்புறம் ஒரு சிறிய நிலம் இருந்தது. அங்கு அவன் காய்கறிகளும் பூக்களும் வளர்த்து வந்தான். ஒரு நாள் அன்பும் குமாரும் காட்டிற்கு போனாங்க. அங்கே பல மரங்கள், செடிகள் இருப்பதை அன்பு பார்த்தான். அன்பு குமாரை பார்த்து கேட்டான்.
அப்பா, இங்கே பல மரங்கள், செடிகள் இருக்கின்றது. இதெல்லாம் எப்படி வளர்ந்தது?
அன்பு, இந்த மரங்கள், செடிகள் எல்லாம் பறவைகளும் விலங்குகளும் பழங்களையும் விதைகளையும் சாப்பிட்டு அவைகள் போட்ட எச்சத்தினால் வளர்ந்தவை.
அப்பா, அப்பொழுது நானும் இதை போன்று மரம் ஒன்று வளர்க்க ஆசைப்படுகிறேன்.
நல்லது, நீ தாராளமாக மரம் வளர்க்கலாம்.
ஒரு நாள் அவன் சந்தையிலிருந்து ஒரு சிறிய செடியை வாங்கிக் கொண்டு வந்தான். அன்பு அந்தச் செடியை வீட்டுத் தோட்டத்தில் நட்டான். தினமும் அந்தச் செடிக்கு தண்ணீர் ஊற்றினான். சில நாட்களில் செடி மெதுவாக வளரத் தொடங்கியது. ஆனால் காற்று அதிகமாக வீசும்போது அந்தச் செடி சாய்ந்துவிடும் போல தோன்றியது. அதை பார்த்த அன்பு,
இது இன்னும் பலம் பெறவில்லை. இது விழுந்துவிட்டால் வளர்ச்சி அடையாது.
உடனே அருகில் இருந்த ஒரு குச்சியை எடுத்து செடியின் பக்கத்தில் நட்டான். அந்த குச்சியை கட்டி வைத்து,
இப்போது நீ சாயாமல் நிமிர்ந்து வளரலாம். இதோ உனக்கு ஆதரவு.
அந்தச் செடி குச்சியின் உதவியால் காற்றில் சாயாமல் நிமிர்ந்து வளர்ந்தது.
காலம் கடந்தன. நாட்கள், மாதங்கள், ஆண்டுகள் அனைத்தும் நகர்ந்தன. சிறிய செடி இன்று பெரிய மரமாக மாறியது. அது பசுமையாக குளிர்ச்சியை தந்தது. பறவைகளுக்கு வீடாகவும் மனிதர்களுக்கு நிழலாகவும் இருந்தது. அன்பு வயதாகி முதியவர் ஆகிவிட்டான். இனி அவர் முன்பு போல உற்சாகமாக இயங்க முடியவில்லை. கால் நடுக்கத்துடன் மெதுவாக நடந்தார். ஒரு நாள் அவர் தோட்டத்தில் நடந்து வரும்போது திடீரென தடுமாறி விழுந்துவிட்டார். அப்போது அவர் நடக்க ஒரு வலுவான குச்சியை தேடினார். அவர் வளர்த்த அந்த மரத்திடம் சென்றார். மரம் தனது கிளையிலிருந்து ஒரு வலுவான குச்சியை உடைத்து,
என் அன்பு தோழா, நீ சிறுவயதில் எனக்கு ஆதரவு கொடுத்தாய். இன்று நான் உனக்கு ஆதரவு தருகிறேன். இதோ இந்த குச்சியை எடுத்துக்கொண்டு நட.
அந்த குச்சியை எடுத்துக்கொண்ட அன்பு கண் கலங்கினார்.
நீ சிறிதாக இருக்கும் பொழுது நான் உன்னை காப்பாற்றினேன். இன்று நீ பெரியதாகி என்னை காப்பாற்றுகிறாய். நன்றி என் அன்பு தோழா
என்று மரத்திடம் பேசிக்கொண்டார். அந்த நாளிலிருந்து அன்பு தினமும் மரத்தின் கீழ் அமர்ந்து ஓய்வு எடுத்தார். மரமும் அவனுக்கு நிழல், காற்று, பழங்கள், குச்சி என பல்வேறு வகையில் உதவியது.
கதையின் நீதி.
நாம் சிறியவற்றை அன்போடு பராமரித்தால் அவை வளர்ந்து ஒரு நாள் நமக்கே பெரும் ஆதரவாகி நம்மை காக்கும். அன்பும் பராமரிப்பும் ஒருபோதும் வீணாகாது.
குழந்தைகளா, இந்த கதையில் வருவது போல யாரெல்லாம் மரம் வளர்க்கப் போகிறீர்கள்? அல்லது இதற்கு முன்பதாக மரம் வளர்த்தது உண்டா? உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நன்றி. இந்த வீடியோ பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.